வணக்கம். Good morning.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஏய் சூப்பர் சார்,
வணக்கம்
ஆ வணக்கம்.
வாங்கடா. டேய்.
ஏய் கொஞ்சம் இருங்க, ஏயா அவசரப்படுறீங்க? நான் உங்களாண்ட பேச வேண்டியது இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எப்பா முத்து, அந்த 5வது லைன்ல என்ன ஒரே கதியாகுது. 8 9 லெவல் சிக்கமாக தான் ஆகுது. இன்னும் சரியா குப்பை அள்ளணும். என்ன அடிக்கடி இந்த 3 லைன்ல தான் கம்ப்ளைண்ட்டு. எப்பா டீசல ஏரியா மாத்தி விட்டா?
சார் சார் இனிமேல் கம்ப்ளைண்ட் வராம பாத்துக்கிறேன் சார்.
சொல்லிட்டு
சரி சரி, ஓப்பி அடிக்காம குமிஞ்சு நிமிந்து நல்லா குப்பையை கூட்டுங்க.
குப்பை கூட்டுறது இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் எப்ப சம்பளத்தை கூட்டி கொடுப்ப?
நீ என்ன கீச்சேன்னு மாசம் மாசம் சம்பளம் ஏற்றுவாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் சம்பளம் ஏற்றிருக்குது.
என்னது சம்பளத்தை ஏத்தி கொடுத்துட்டியா? இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு விலைவாசி ஏறி போய் எனக்கு தெரியுமா?
அப்படி என்னடா விலைவாசி போயின்னு இருக்குது எங்களுக்கெல்லாம் தெரியாம?
அப்படி வா லைனுக்கு சொல்றேன் கேள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குவார்டர் பிராண்டி 65 ரூபா, இப்போ 90 ரூபா. சரி, பிராண்டி தாண்டி ரம்முக்கு போனா குவார்டர் 70 ரூபா, இப்போ 120 ரூபா. ஓகே, ஒயின குச்சி ஒயிட் ஆகலான்னு போனா 100 ரூபா குவார்டர் 150 ரூபான்றான். அப்ப ஜின்னு பக்கம் போலான்னு போனா 85 ரூபா குவார்டர் 140 ரூபான்றான். டவுட்டா இருந்தா ராணி அக்கா கிட்ட கேட்டு பாரு, 8 வருஷமா ஜின்ன குச்சி டின்னு மாதிரி ஆயிருக்குது. கரெக்டா? ஏங்க சிரிக்கிற? உங்களுக்காக தான் நான் போராடி நிக்கிறேன். இது மட்டுமா, 4 பேர் கல்லை வச்சுட்டு 40 ரூபா கேக்குறான். ஒரு முட்டையில 2 ஆம்லேட் போட்டு 30 ரூபா கேக்குறான். நீ குடுக்குற சம்பளத்தை வச்சு நான் குடிக்கட்டுமா, இல்ல குடிக்கிறத பார்த்து காண்டாவட்டுமா?
ஏ குமாரே, இந்த கர்மத்தை எங்காவது கூவத்துல பிடிச்சி தள்ளி விடுறா.
சாரி, அங்கதான் எனக்கு வீடு.
போடா போய் வேலை செய்யுங்க.
மக்களே, இந்த போராட்டம் தொடரும். நான் இருக்கிறவங்களும் பயப்படாதீங்க.